திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுகவின் சார்பில் திராவிட பொங்கல் கொண்டாடப்பட்டது. சென்னை எர்ணாவூர் லிப்ட்கேட் அருகே திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுகவின் சார்பாக மேற்கு பகுதி செயலாளர் வைமா அருள்தாசன் ஏற்பாட்டில் திராவிட பொங்கல் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள், உரியடித்தல் ஆகியவை நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு கேஸ் அடுப்பு, மிக்சி, கிரைண்டர் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொய்க்கால் குதிரை, சிலம்பம், தாரை தப்பட்டை ஆகியவற்றோடு பெண்கள் பொங்கல் வைத்தனர். இதனைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதனை சிறப்பு விருந்தினராக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி கணேசன், மனித உரிமை ஆணையர் நீதிபதி கண்ணதாசன் ஆகியோர் வழங்கினார்கள். மேலும் காவல்துறை ஆய்வாளர் சந்திரமோகன் மற்றும் திமுக நிர்வாகிகள் வழக்கறிஞர் குரலரசன் மற்றும் இந்துமதி, வஜ்ரவேல், பவுல், கண்ணன், தினேஷ்குமார், சந்திரகுமார், தினேஷ், ராம்குமார், விஜயன், கணேசன், மலைராஜ், மகேந்திரன், சரவணன், வீரமுத்து உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து.